Dear friends and children, வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மறுபடியும் நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது ஒரு நம்முடைய வழக்கறிஞர். போன எபிசோட்லேயே பார்த்தோம், மிஸ்ஸஸ் ஷீலா ராமநாதன். அவங்க வந்து இன்னைக்கு விமன் டொமஸ்டிக் வயலன்ஸ் என்ன, அதற்கான சட்டங்கள் என்னென்ன இருக்குது, அவங்கள எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி அவங்களுடைய அனுபவங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்காங்க. வணக்கம் திருமதி ஷீலா அவர்களே.
வணக்கம்.
ம், சௌக்கியமாக இருக்கோம்.
சௌக்கியமா? ஆ ஆ நான் வந்து நான் போன எபிசோட்லேயே சொன்ன மாதிரி நிறைய ஹியூமன் ரைட்ஸ் ஒர்க்கில்
நீங்கள் சொல்லுங்கள். ம் ம்
இது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு.
ம்
மெயினாக ஹியூமன் ரைட்ஸ்னால் விமென்ஸ் ரைட்ஸ். நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி விமென்ஸ் ரைட்ஸ்னால் என்ன அப்படின்னா பெண்களுக்கான உரிமை.
ம் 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 ம்
பெண்களுக்கு என்ன உரிமை? பெண்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற உரிமை, சாப்பாட்டுக்கு த கஷ்டம் இல்லாமல் இருக்கிற உரிமை.
ம் ம்
எல்லாத்த விட பெண்களுக்கு என்ன பயம், அது எதனால அவங்களுக்கு வந்து எத்தனையோ இடத்துல வைலன்ஸ் அவங்க சகிச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீடு.
ம் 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 ம்
அவங்களுக்கு வந்து ஒரு வீடு, வீ வீட்டை விட்டு வெளியில் போய் இருன்னா அது பயத்தினால எவ்வளவோ நாள் அவங்க வீட்டுக்குள்ளே என்ன வேணாலும் சகிச்சுக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த வீடு அவங்க சொந்த வீடுன்னு இருக்கிறது கம்மி.
ஆ ம் ம்
ஸோ இப்போ வந்து இப்போ இந்த விஷயத்தை பேசலாம்.
ம்
இந்த விஷயம் மெயினாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேசஸ் பற்றி சொல்லணும் இல்லையா?
ம் ம் நீங்கள் சந்தித்த கேஸு இல்லை இல்லை பெண்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்டோடு வராங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி உதவிகளெல்லாம் செய்கிறீங்க, சால்வ் எப்படி சால்வ் பண்ணுறீங்க அவங்க கம்ப்ளைண்ட்ஸை? உடனே போலீஸ்க்கு போகிறீங்களா, காவல்துறைக்கு, இல்லை உடனே கேஸ் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு போகிறீங்களா? காவல்துறையில் உங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க? நீங்கள் சந்தித்த அந்த பெண்களுடைய நிலை அப்பொழுது நீங்கள் ஹெல்ப் பண்ணினதுக்கு அப்புறமும் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ஓகே, நான் வந்து விதவிதமான கேசஸ் பார்த்துருக்கோம்.
ம் ம்
ஒரு மாதிரி இது வந்து மெயினாக Protection of Women from Domestic Violence Act two thousand five அப்படின்னு ஒரு ஆக்ட் வந்ததுங்க.
ம் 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 ம்
இந்த ஆக்ட்னா இந்த சட்டம்.
ம்
இந்த சட்டத்தன் தமிழில் சொல்கிறதானா ஒரு பாதுகாப்பு சட்டம்.
ம் ம்
That is குடும்ப பண் குடும்ப வன்முறையிலேருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு சட்டம்.
ம் வன்முறை ம் உங்களை பாதுகாக்கும் சட்டம்.
That is இதில் மெயினாக குடும்பம், குடும்பத்துக்குள்ள, வீட்டுக்குள்ள, ரெண்டாவது வன்முறை, மூணாவது வந்து பெண்களுக்கு தான்.
ம் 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 பெண்களுக்கு ஆ பர்டிகுலர்ஸ் ஆ
இது எல்லாருக்கும் இல்லை, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு, இது ரெண்டு பேருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பெண்கள்னா எந்த வயசுன்னா வயசு இல்லை, சின்ன குழந்தையிலேருந்து எவ்வளோ வயசு சாறு வரைக்கும் இருக்கிற ஏந்தி, பட் பெண்கள் தான் முக்கியம்.
ம் ம் சரி. ம் ம் ம்
அப்புறம் யாராவது ஒருத்தர் வன்முறை பண்ணோம், வன்முறை இந்த ஆள் பண்ணா இல்லாட்டா இந்த குரூப் பண்ணா அப்படின்னு இருக்கணும்.
ம் ம். ம். ம்.
ஏதோ யாரோ பண்ணா வன்முறை யாருது எங்க வீட்டுல அப்படி சொன்னா போறாது, யாருன்னு நம்ம சொல்ல வேண்டும்.
ம்.
ரெண்டாவது எப்- என்ன மாதிரி வன்முறை.
ம். ம். ம்.
இப்போ இது ரொம்ப முக்கியம். எப்போதும் என்ன முந்தியெல்லாம் என்ன நினைச்சாங்க, பிசிக்கல் வயலன்ஸ், that is உடம்பு மேல ஆடுறது வயலன்ஸ் தான் வயலன்ஸ். ஆனா இப்போ இந்த கா இந்த சட்டத்துல Violence could be any violence, it could be emotional, that is மனசுல மனசுக்கு துன்பம் வந்தா, இல்ல உடம்பு மேல, இல்ல மானசீகமா, மனசு மானசீகமா எமோஷனல்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இப்போ உங்க அம்மாத்துக்கு போகாத, இல்ல அவனோட இதுக்கு பேசின, நீ இன்னொருத்தனோட அஃபேர் வச்சுட்டு இருக்க, நீ வேலைக்கு போகாத அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து எக்கனாமிக் வயலன்ஸ், that is நீ கொடுத்த வேலைக்கு போன சம்பளம் எல்லாம் என்கிட்ட கொடு, இல்லாட்டா சம்பளம் கொடுக்காம இருக்கிறது, சாப்பாட்டுக்கு பைசா கொடுக்காம இருக்கிறது, குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்காம இருக்கிறது, அது. அப்புறம் லைங்கிக் அப்படின்னா செக்ஷுவலி வயலன்ஸ், உங்களுக்கு வேண்டாத போது சில வ- விஷயம் பண்றது, ஆர் போர்னோகிராஃபி காமிக்கிறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வயலன்சஸ் இருக்கு. ஸோ இது எல்லாம் கூட இந்த சட்டத்துல வருது. அதே மாதிரி சில பேருக்கு குழந்தை பிறக்காம இருக்கலாம், அவங்கள வந்து நீ வந்து குழந்தை பிறக்காத ஆஹ், இது வந்து நீ உனக்கு வந்து இப்படி அப்படி அவங்கள கீழ்த்தரமா பேசுறது. இல்ல சில பொண்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லாம இருக்கலாம், ஆர் சில பொண்களுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கலாம், சில பேருக்கு வேலைக்கு போகணும்னு இருக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் கூட இதுல வருது, இதுல கவர் ஆகுது.
வேற. ம்.
புரியுதா? அதான் மெயினா இந்த சட்டத்துல நாங்க வந்து
டவுரி. ம். ம்.
வேற வேற மாதிரி கேசஸ். இப்போ நான் ஒரு கேஸ் பத்தி சொல்றேன், சிம்பிள் கேஸ் இன்னைக்கு, அடுத்தடுத்து வேற வேற நாள் வேற கேஸ் எல்லாம் சொல்லலாம்.
பார்த்துருக்கீங்க. ம். சரி. ஆமாம், நிறைய பேசலாம்.
ஸோ இந்த கேஸ் என்னன்னா, ஒரு ஒரு நல்ல கல்யாணம் ஆச்சு, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பொண்கள் பிறந்தாங்க.
ம். ம். ம்.
கல்யாணம் ஆச்சு, அந்த பொண் அந்த பெண் மகள் யார் கல்யாணம் பண்ணிட்டாலோ அவங்க வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலையா இருந்தாங்க. அந்த husband, that is bridegroom, இந்த மாப்பிள்ளை, அவங்க வந்து ஒரு public limited company, government owned public limited கம்பெனியில் வேலையா இருந்தாங்க.
ம். ம். ம்.
கல்யாணம் ஆனப்புறம் இந்த ஒய்ஃபை வந்து பொண்டாட்டியை வந்து வேலையை விடு அப்படின்னு வேலையை விட்டுட்டா.
ம். இது. ம்.
வீட்டில் வந்து வேலை பார்க்கறதுக்கு, சமைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, குழந்தைகள் வேற வந்தது.
ம்.
அதுக்கு இவன் வந்து என்னாச்சு, படிப்படியா அந்த அவனோட கம்பெனியில் ஆர் அவன் கம் கவர்மெண்ட் இதில் மேலுக்கு வந்துட்டே போனான்.
ம். ம்.
பெரிய ஆஃபீஸர் ஆயிட்டான், ஜெனரல் மேனேஜர் வரைக்கும். இந்த லேடி பாவம் அவனுக்கு ஜெனரல் மேனேஜர் ஆகணும்னா எவ்வளவோ அவ செஞ்சிருக்கான் அந்த வீட்டில்.
ம்.
ஆச்சா, வீட்டை பார்த்துக்கிறதோ, குழந்தையில வளர்த்துறதோ, ஸ்கூலுக்கு அழைச்சின்னு போகிறதோ, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சின்னு அப்படியே.
ம். ம்.
அப்புறம் அவன் பெரிய வேலைக்கு வரச்ச அதுக்குள்ளே அவனுக்கு ஒரு அவனோட ஆஃபீஸ்லேயே இருக்கிற செக்ரட்டரி, அவனோட செக்ரட்டரியோட ஒரு ஃப்ரெஞ்சு இது அஃபேர் அஃபேர் நடந்தது மாத்திரம் இல்லை, போக போக அவள் வீட்லேயே இருக்க ஆரம்பிச்சிட்டான்.
நிறைய. ம். ம். கனெக்ட். ம். இருக்கு. ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவள் வீட்டுக்கே ஃபுல்லாக ஷிஃப்ட் பண்ணிட்டான்.
ம். ம்.
இவங்களுக்கு சாப்பாடுக்கு கொடுக்கல, குழந்தைகள் ஃபீஸ் கொடுக்கல, அவளுக்கு கொடுக்கல எல்லாம். அப்படி ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு பார்த்தா இவ வீட்டுக்கு ரெண்டு கூண்டாஸ் வந்து ஒரு அவளை அடித்து அவளை வீட்டை விட்டு அவங்கள குழந்தைகளையும் அவளையும் வீட்டை விட்டு துரத்த பார்த்தாங்க.
ம். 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 ஏ. ம்.
அவள் எப்படியோ போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணாலும் அவங்க வந்து இல்லை, இப்போ வந்து அந்த இந்த செக்ரட்டரியாக இருந்தால அவள் பேரில் அவன் அந்த வீட்டை மாற்றிட்டான்.
ம். ஓ!
ஃபஸ்ட்டே அந்த வீடு வந்து அவன் பேரில் தான் வாங்கினான்.
ம். இருந்துச்சு. ம்.
அவள் முதல்ல கஷ்டப்பட்டு எப்படியோ கட்டியிருக்கா, நல்ல பெரிய பங்களா.
ம். ம். ம்.
பட் அதை வந்து அவன் பொண்டாட்டி பேரில் போடல, ரெண்டு பேர் ஜாயிண்ட் பேரில் போடல, தன் பேர்லேயே இருந்துட்டு அதை கூலாக அவளுக்கு அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு மாற்றிட்டான்.
ம். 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 ந
அவளுக்கும் ஒரு குழந்தை, அதுக்குள்ள ஒரு பையன் குழந்தை.
ம். ம். ம்.
அப்போ வந்து இவ எங்ககிட்ட வந்தா.
ம்.
அப்போதான் இந்த சட்டம் வந்தது.
ம். இருக்குது. அ.
இந்த சட்டம் பிரகாரம் பெண்கள் எங்கே இருக்காங்களோ அது சொந்தம் அவங்களுக்கு.
ம். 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 ம்.
இப்போ வந்து இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருந்தா அந்த கல்யாணம் ஆகி இருக்கிற வீடு மேட்ரிமானியல் ஹோம்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அந்த வீடு அவளுது தான்.
ம். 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 அதுதான்.
அவளை அங்கேயும் துரத்த முடியாது.
முடியாது.
அவளை எப்போதும் எல்லாரும் என்ன பண்ணுவான், ஐயோ என்னை துரத்திடுவான் ராத்திரியில் இது பண்ணுவான்.
ம்.
ஆனால் அதை துரத்த முடியாது.
ம்.
ரெண்டாவது அம்மா வீட்டுக்கு போகிறாங்க.
ம். ம்.
அம்மா வீட்டில் வந்து அது உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போ அப்படின்னாங்க.
ம்.
அம்மா வீட்டில் இருக்கிறச்ச அம்மாவை கூட அம்மா வீட்டில் கூட நீங்கள் வந்து அந்த பெண்களை துரத்த முடியாது, அந்த வீட்டில் தான் இருக்கணும்.
நல்லா சத்தமா பேசுங்க. ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் பையன் வீட்டில் இருக்கீங்க, பையன் வீட்டில் இருக்கிறச்ச உங்களை அந்த வீட்டிலேருந்து வெளியே போக சொல்ல முடியாது.
ம். ம். முடியாது.
எங்கே இருக்கீங்களோ அந்த வீடு உங்களோடது.
ம். அது.
இதுதான் இந்த சட்டம் சொல்கிறது.
சத்தம். ஓகே.
அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்மளோட மனோபாவம் அந்த மாதிரி.
ம். ம். மாரி இருக்கு.
அந்த அதனால இதில் வந்து அப்போ டாக்குமெண்ட்ஸு, இப்போ இந்த வீட்டில் இருக்கிற டைட்டில் டீடு, வாடகைக்கு இருக்கிற வீடு எல்லாம் இருக்குமே.
ம். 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 ம்.
ஸோ அதெல்லாம் அதுக்கு டைம் கொடுப்பாங்க.
ம்.
திடீர்னு நீ வந்து ராத்திரியில் எடுத்து சாமானை தூக்கி எறிஞ்சு அவளையும் தூக்கி எறிஞ்சு குழந்தையும் அனுப்பிச்சு அப்படி பண்ண முடியாது.
ம்.
இந்த ஸோ எங்ககிட்ட இந்த கேஸ் வந்தது.
பண்ண முடியாது. ம். ம்.
அப்போ நாங்கள் கேஸ் போட்டோம்.
ம்.
அவளை வந்து அந்த வீட்டிலேருந்து துரத்த முடியாதுன்னு ஸ்டே வாங்கிட்டோம், அந்த தடை வாங்கிட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்து அப்புறம் கிராஸ் எல்லாம் ஆச்சு. அப்போ வந்து அவன் வந்து இல்லை இல்லை இது வந்து இந்த லேடி வந்து வேற யாரோ, எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு பணம் வந்துட்டு இருந்தது அதனால பண்ணேன் அப்படியெல்லாம் பொய் சொன்னான் நிறைய.
ம். ம். பொய்.
பட் அவன் விட்னஸில் இருக்கிறச்ச நான் அவனை கேட்டேன், உனக்கு குழந்தையில எவ்வளோ?
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்த ஆண்களுக்கு ஒரு ஒரு கர்வம் இருக்கு பாருங்க, தன்னோட பையன், உனக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான்ல, பெண்கள் விட பிள்ளை பிறந்தா ரொம்ப இது.
ம். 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 ம்.
ஸோ அவன் வந்து எனக்கு ஒரு பையன் சொல்லிட்டான்.
ம்.
ஏதோ இப்படி அப்படி கேட்டுட்டு அங்கே வந்துட்டோம்.
ம் ம்
பையன், ஓ அது யாரோட பையன்? ஸோ அவளோட பையன். அப்பன்னா அவளுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு கோர்ட்டில் ஆர்டர் கிடச்சிடுது, அவளை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூடாது.
ம்
ஸோ அந்த கேஸ் இந்த மாதிரி நிறைய கேஸ் ஆயிருக்கு. இது ஒரு கேஸ்.
ம் கேஸ் ஓகே. இப்போ ஆர்டர் ஃபேவரபுளாக வந்துச்சா அந்த பொண்ணுக்கு ஃபேவரபுளாக?
அதான் வந்துருதே, அவளை வந்து வீட்டை விட்டு துரத்த அப்போதைக்கு.
ஜட்மெண்ட். ஆ, வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது எப்போது.
ஆனால் அவளுது இல்லை இன்னும். ஸோ அதுக்கப்புறம் சிவில் கோர்ட்டுக்கு போனோம், அது வேற.
ம்
பட் நாளைக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கணுமே, அதனால.
வேற. ஆ, தெரியாமல்.
பட் இப்போ அப்புறம் அதெல்லாம் பெருசாக அப்புறம் அவள் வந்து த அது வந்து ப்ரோசஸ் வேற.
ம் இன்னைக்கு நாட்கள்.
பட் இன்னைக்கு இங்கே இருக்கிறதுக்கு ஒரு ராத்திரி எங்கே படுத்து போன்றதை விட அது ஒரு நல்ல ஆர்டர்.
ம் ம்
அதுதான் இந்த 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 சட்டத்தில் ரொம்ப முக்கியமான இது ப்ரொவிஷன்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி.
பெண்களுக்கோசரம் கொடுத்த பாதுகாப்பு.
சரி.
இந்த சட்டமே என்னன்னா ஒரு பாதுகாப்பு சட்டம், பனிஷ்மெண்ட் இல்லை.
ம் ம்
டிவோர்ஸோ ஃபேமிலி கோர்ட் மாதிரி அது மாதிரி இல்லை, கிரிமினல் கேஸோ அந்த மாதிரி இல்லை.
ஓ, இல்லை.
இந்த சட்டத்தை வந்து சிவில் கேஸ், சிவில் கேஸ் ஆனாலும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்.
ம்
That இஸ் இந்த சட்டத்தில் மெயினாக அந்த ஃபேமிலி அப்படியே இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, that is இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது, அது ரொம்ப அவசியமாக இருக்குது.
ம் ம் இருக்கும். ம் ம்
ஆனால் அதனால ஃபேமிலிக்கு ஒன்றும் தொந்தரவாகக்கூடாது, அதை பார்த்துப்பாங்க.
ம். அவங்க ஃபேமிலிஹுட்டுக்கு இன்கம் ஏதாவது வர்ற மாதிரி அந்த மனுஷன் கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணாங்களா?
அது வந்து அதான் அந்த சட்டத்தில் இருக்குங்க.
இருக்கு. ம் ம் ஃபேமிலியை பார்த்துக்கணும், அது வேற கேஸ்.
இந்த சட்டத்தில் அது வேற கேசஸ்ல சொல்கிறேன். இந்த சட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது, வீட்டை விட்டு வீட்டில் ஒரு இது ஷெல்டர், ரெண்டாவது வந்து பணம் மெயின்டெனன்ஸ், மூணாவது வந்து அடிதடி பண்ணாமல் இருக்கிறது, இந்த குழந்தைகள் வந்து கஸ்டடி, சின்ன குழந்தைகள் பதினெட்டு வயசு கீழே இருந்தால் கஸ்டடி.
ம் அனுப்பக்கூடாது. ஷெல்டர். ம் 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 பார்த்துக்கிறது. ம்
இப்படி இந்த சட்டத்தில் என்ன கேட்குறமோ இருக்குது.
இல்லை இடங்கள்
பட் இங்கே எங்களுக்கு முக்கியமாக வேண்டியிருந்தது அவங்க வீட்டை விட்டு வெளியில் துரத்தாமல் இருக்கிறது தான்.
நீங்கள் அதை பார்த்து கொடுத்தீங்க, ரொம்ப நல்லது.
ஆமாம், எங்கள் எங்கள் ஹியூமன் ரைட்ஸ் லா நெட்ஒர்க்கில் அதை ஜெயிச்சு கொடுத்தோம்.
ஓ, ஜெயிச்சு கொடுத்து
அதுக்கப்புறம் அது கேஸ் போய் வேறு சிவில் கோர்ட்டில் போகிறது அதெல்லாம் வேறங்க.
வச்சு வேறு. ஆ
அன்றைக்கி அந்த மூணு ரெண்டு சிஸ் டாட்டர்ஸ், ரெண்டு பெண் குழந்தைகள், அப்புறம் அவங்க அவங்க வீட்டு வீட்டு வெளியில் அப்படி அமிச்சாங்கன்னா எங்கே போவாங்க?
ம் ம் மூணு பேர். ம் போவாங்க.
அந்த கூண்டாஸ்க்கு எதிர்க்க நாங்கள் வந்து கேஸு ஜெயிச்சோம்.
ம் ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஒரு ஃபேமிலி இப்படி காப்பாற்றி கொடுத்ததுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க அந்த நேரத்தில். வேறு இப்போ டௌரி கேட்குறாங்கல்ல, அந்த கேஸெல்லாம் இதில் வருமா?
டௌரி கேட்கறது வருவோம்.
வரும்.
அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு இது பட் டௌரி case பற்றி அப்புறம் வேறு வேறு விதமான கேசஸ் பற்றி நான் சொல்கிறேன்.
இது மட்டும்தான் டொமஸ்டிக் வயலன்ஸ். ம் சொல்லு.
இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, யூஸ்வலாக என்ன ஆகும், யாருக்காவது ஒரு பெண் மகளுக்கு ஏதாவது இதாக தொந்தரவாகி ஹஸ்பண்ட் அடித்தான், இது பண்ணால், வீட்டை விட்டு துரத்துனான்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க.
ம் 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 ம்
போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே அவங்க கேட்பாங்க, எங்கே நீங்கள் கல்யாணம் ஆன உங்கள் ஹஸ்பண்டுன்னு ப்ரூஃப் காட்டுங்க இது காட்டுங்க, தாலி கட்டுங்க, மேரேஜ் சர்டிஃபிகேட் காட்டுங்க.
ம் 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 ம்
பட் எத்தனையோ இப்போ அதுவும் நிறைய லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது இப்போ இப்போல்லாம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறச்ச அவங்க எங்கே போவாங்க அதுக்கெல்லாம்?
ம் ம்
அவங்க பாட்டுக்கு யாரோ இல்லை ரெண்டாவது பொண்டாட்டி இருக்கலாம், மூணாவது பொண்டாட்டி இருக்கலாம்.
ம் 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 உரிமை கிடையாது.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பாதுகாப்பே கிடையாது. ஆனால் இந்த கா இந்த சட்டத்தில் அந்த பாதுகாப்பு உண்டு.
ம்
நீங்கள் ஆமாம், that is நீங்கள் கூட சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னு ப்ரூஃப் காமிச்சா போதும்.
அப்படியா? ஓ ம் கற்க போதும்.
நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஹைகோர்ட் கேஸ் சொல்கிறேன், ப்ரூஃப் காமிச்சா போதும்.
ம் ம் போதும்.
நீங்கள் அவன் உன்னோட ஒரு பொண்டாட்டி மாதிரி அவன் ஹஸ்பண்ட் மாதிரி இருந்தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு சம்சாரம் பண்ணே கொஞ்ச நாளைக்கு நீங்கள் சேர்ந்து இருந்தீங்க, அது இன்னைக்கு இல்லை நேத்தி இருந்தாலும் சரி, உடனே இப்போ இல்லைன்னாலும் சரி, பட் கூட இருந்தான் அப்படின்னு காமிச்சா அவளுக்கு வந்து ஒரு பாதுகாப்புக்கு சட்டத்தில் வரும்.
ம் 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 பண்ணீங்க. ம் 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 சரி சரி
இந்த சட்டம் அதனால ரொம்ப முக்கியமான சட்டம்.
சரி. இப்போ வந்து அவங்க மேடம் வந்து presented papers on the issue of women's right as human rights in many universities in all over India, including Kashmir, as part of the group fact finding of various human rights violences to the Northeast, Andhra Pradesh and many part of Karnataka.
ம்
இதில் எல்லாம் அவங்க போய் பெண்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. She was regular columnist for Bangalore Mirror in Bangalore Women's, awarded for writing on gender called Larry Award, published a couple of books on domestic violence and short stories. அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் part of a group who made a pamphlets along with illustration of E S I Act, அது கூட பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நாம் இன்னும் அடுத்து வர எபிசோடில் பார்க்கலாம். அந்த ஆக்ட் பற்றியெல்லாம் சொல்வாங்க. இன்னும் கூட விமென்ஸுக்கு என்னென்னலாம் வந்து வயலன்ஸ் நடக்குது, இப்போது ஒரு ஒர்க்கிங் விமன் ஆஃபீஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவு அங்கே நடக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னும் நம்மக்கிட்ட விரிவாக பேசுறதுக்கு இருக்காங்க. நமக்கு கிடைச்ச ஒரு ஜெம் மாதிரி இந்த மாதிரி ஒரு அட்வொகேட் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க அப்படின்னு அதுக்கு நம்மளாம் ரொம்ப ப்ரௌடாக இருக்கணும். Thank you Miss Sheela. மறுபடியும் அடுத்த episode அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
thank you so much for this opportunity.
அடுத்த எபிசோடில் என்ன ப என்ன எதை பற்றி சொல்கிறீங்க?
அடுத்த எபிசோட்ல இந்த சட்ட பிரகாரம் இந்த சட்டத்திலேயே இன்னும் ஒரு ரெண்டு கேஸ் பத்தி சொல்றேன்.
ஏ சரி சொல்கிறேன்.
ஏன்னா அது வந்து கிளியர் ஆகும். அப்போ ரெண்டு ஒரு ரெண்டு கேஸ் பத்தி சொல்லலாம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம் ம் சரிங்க, சொல் ஓகே ஓகே சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சரியா? ஓ, thank you.
இன்னும் கூட சில்ட்ரன்ஸ் அப்யூஸ் பண்ணுறது, திட்டுறது, வேலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி அப்யூஸ் பண்ணுறது, அது மாதிரி எல்லாம் கூட நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம்,
நாம் ஒன்று ஒன்றா போடலாம். ஒரு ஒரு எபிசோடும் வியூவர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். ரொம்ப thank you thank you.
thank you so much. Thank you.
Okay viewers, இப்போ பார்த்துருப்பீங்க அவங்களுடைய நல்ல ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. அதனால் மறுபடியும் அடுத்து வர எபிசோடில் அவங்க பணிக்காலத்தில் நிகழ்ந்த அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாங்க. நன்றி கூறி விடைபெறுவது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.